பொதுவாக காளி கோயில் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா வடக்கு திசையில தான் இருக்கும். யமபயம், துர்மரணம், அகால மரணம், பிரம்மஹத்தி தோஷம். இந்தியாவிலேயே தென் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரே தென் திசை நோக்கிய கடவுள் அப்படிங்கும்போது இந்த தட்சிண காளி அம்மன் தான். சுயம்புவா தோன்றி மக்களுடைய நோய் தீர்த்து குறை தீர்ப்பு. கீழே இருக்கக்கூடிய அம்பாள் சுயம்புவா தோன்றின அம்பாள். இருபத்தி ஏழு சக்தி பீடங்கள்லேருந்து அந்த மண்ணும் ஐம்பத்தி நாலு சித்தர் பீடங்கள்ல இருக்கக்கூடிய பஷ்பம். அனைவருக்கும் பிரம்மஞான ஆத்ம வணக்கம். ஸ்ரீ தக்ஷிணகாளி சித்தர் பீடம், கரூர் மாவட்டம் குளித்தடை வட்டம் நங்கவரம் தென்கடை குறிச்சி ஒத்தக்கடையில் நம்மளுடைய ஸ்ரீ தட்சிணகாளி சித்தர் பீடம் அமைஞ்சிருக்கு. இங்கு மூலஸ்தானத்துல ஸ்ரீ தட்சிணகாளி அம்மன் இங்க மூலவரா பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. பொதுவாக காளி கோயில் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா வடக்கு திசையில தான் இருக்கும். ஆனால் நம்ம காளி கோயில் மட்டும் தெற்கு திசையில இருக்கும். காரணம் அப்படிங்கும்போது வடக்கு திசை அப்படிங்கும்போது குபேர திசையிலிருந்து தென் திசையான யம திசையை பார்த்து அம்பாள் இங்கே அமர்ந்து எல்லாத்துக்கும் அருள்பாலித்து கொண்டிருக்கிறாள். யமபயம், துர்மரணம், அகால மரணம், பிரம்மஹத்தி தோஷம், இது போல தோஷங்களாலும் சாபங்களாலும் வியாதிகளாலும் துன்பம் துயரப்படுறவங்க நம்மளுடைய ஆலயத்துக்கு வந்து நிறைய பேர் பலன் அடைஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம குபேர திசையான வடக்கு திசையில அமர்ந்து அருள் பாலிக்கிறனால பதவி, பணம், தொழில், பொருளாதார மேன்மைகளும் இங்க வருபவர்களுக்கு கிடைக்கும். இந்தியாவிலேயே தென் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரே தென் திசை நோக்கிய கடவுள் அப்படிங்கும்போது இந்த தட்சிண காளி அம்மன் தான். கிட்டத்தட்ட எத்தனையோ கோவிலில் இருந்தாலுமே நம்ம கோவில் அமைப்பதற்கு மூலமா இருந்தது, நான் பலமுறை சமாதி தியானத்தில் இருக்கும்போது இந்த இடத்துல தான் நான் சமாதி தியானம் பண்றேன். பண்ணும்போது இந்த இடத்துல பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் இங்கு அமர்ந்து மக்களுக்கு அருள் பாலித்து கொண்டிருந்தேன். காலப்போக்கில் என்னுடைய ஆலயம் மண்ணோட மண்ணா எடுத்து அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் இந்த இடத்துல நான் சுயம்புவா தோன்றி மக்களுடைய நோய் தீர்த்து குறை தீர்ப்பேன்னு எனக்கு தவத்தில் அம்பாளுடைய உத்தரவின் பேர்ல இங்கு அம்பாள் இங்கு காட்சி தந்து கொண்டிருக்கிறாள். இந்த கோவில் அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருடமா அம்பாள் இங்க ஆலயத்துல வரக்கூடிய பக்தர்களுக்கு அருள் பாலித்து கொண்டிருந்தாலுமே இருபத்தி ஏழு சக்தி பீடங்கள்லேருந்து அந்த மண்ணும் அது இல்லாம பாத்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு சித்தர் பீடங்கள்ல இருக்கக்கூடிய பஷ்பம், அதாவது விபூதியும் கொண்டுட்டு வந்து இங்க பிரதிஷ்டை செய்யப்பட்டு இங்க அம்பாள் வந்து அருள் பாலிக்கிறார்.
இங்கே வருபவர்கள் சித்த பிரம்மை சார்ந்து எது சார்ந்து இருந்தாலுமே அவர்களுடைய நோய்கள் குணமாகுது. மருத்துவர்களால் கைவிடப்பட்டு இவர்களுக்கு இனிமேல் ஆயுள் இல்லை, இனிமேல் இவர் நோய் தீர்க்க முடியாதவங்கிறவங்கெல்லாம் இங்கே வந்து நல்ல உயிரோட நலமோட இன்னும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். கீழே இருக்கக்கூடிய அம்பாள் சுயம்புவா தோன்றின அம்பாள், மேலே இருக்கக்கூடிய அம்பாள் சுதையில செய்யப்பட்டது. இந்த அம்பாளை வணங்குறனால குழந்தை பேறு, திருமண தடை மற்றும் துர்மரணம், அகால மரணங்கள் ஏற்படாமல் வாழ்வில் எப்பேதும் ஏற்றமும் முன்னேற்றமும் ஏற்படுங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை.